AST முதன்மைச் செய்திகள். நஜிப்பின் வீட்டுக்காவல் குறித்த மறு ஆய்வு மனு ஜூலை 3-ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. முன்னாள் பிரதமர் najib ரசாக்கின் எஞ்சிய 6 ஆண்டு கால சிறை தண்டனையை வீட்டுக் காவலில் அனுபவிக்க அனுமதித்ததாக கூறப்படும் கூடுதல் உத்தரவு தொடர்பான நீதித்துறை மறு ஆய்வை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் ஜூலை 3-ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. நஜிப்பின் விண்ணப்பத்தில் முன்னாள் பிரதமரின் புதிய பிரமாண பத்திரமும் பஹாங் மாநில முதல்வர் வான் ரோஸ்டி வான் இஸ்மாயிலின் பிரமாண பத்திரமும் அவரது நடவடிக்கைக்கு ஆதரவாக வழங்கப்பட வேண்டும் என்று நீதிபதி அமிஞ்சிர் சிங் இன்று காலை எடுத்த முடிவை தொடர்ந்து இன்று திட்டமிடப்பட்ட முடிவு ஒத்திவைக்கப்பட்டது. குடியரசுத் தலைவரை இன்றே சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோருகிறது பாஜக. இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் ஜனநாயக கூட்டணி 291 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பாஜக மட்டும் தனித்து 239 இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஆட்சி அமைக்க தேவையான 272 தொகுதிகளில் எந்த கட்சியும் வெற்றி பெறாததால் கூட்டணி ஆட்சி அமைகிறது. பரபரப்பான அரசியல் சூழலில் பிரதமர் மோடி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் இன்று கூடியது. அதே சமயம் இன்று மாலையில் நடக்கும் கூட்டத்தில் கூட்டணி கட்சிகளின் ஆதரவை பெற பாஜக திட்டமிட்டுள்ளது. குடியரசுத் தலைவரை இன்றே சந்தித்து ஆட்சி அமைக்க பாஜக உரிமை கோருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சமுதாயத்தின் நலன் கருதி இந்திய தலைவர்கள் ஒன்றிணைய வேண்டும், குணராஜ் வலியுறுத்து. சமுதாயத்தின் நலன் கருதி இந்திய தலைவர்கள் அனைவரும் ஒரு குடையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும். செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ் இதனை வலியுறுத்தினார். டத்தோஸ்ரீ anwar ibrahim ஒற்றுமை அரசாங்கத்தின் பிரதமராக உள்ளார். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அவர்தான் ஆட்சியில் இருக்க உள்ளார். குறிப்பாக ஒற்றுமை அரசாங்கத்தின் கீழ்தான் அனைத்து இந்திய கட்சிகளும் உள்ளன. ஆகையால் இக்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்களும் ஒரு குடையின் கீழ் இணைய வேண்டும். இதன் மூலம் இந்திய சமுதாயத்திற்கு தேவையான கோரிக்கைகளை பிரதமரின் பார்வைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதுதான் என்னுடைய முயற்சியாக உள்ளது. இதன் அடிப்படையில் அனைத்து கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை ஒரு கூட்டத்திற்கு அழைப்பேன். இக்கூட்டத்தை தொடர்ந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடரும். இம்முயற்சிக்கு அனைத்து கட்சிகளும் அதன் தலைவர்களும் முழு ஆதரவை தருவார்கள் என தாம் நம்புவதாக குணராஜ் கூறினார். இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்திற்காக பேங்க் ராயாட் 5 கோடி வெள்ளி ஒதுக்கீடு, துணை அமைச்சர் டத்தோ ரமணன் அறிவிப்பு. இந்நாட்டில் உள்ள இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டத்திற்காக பிரீஃப் ஆய் பேங்க் ராயாட் 5 கோடி வெள்ளியை ஒதுக்கியுள்ளது என்று தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவு அமைச்சின் துணை அமைச்சர் டத்தோ ஆர் ரமணன் இன்று அறிவித்தார்.
இந்திய சிறு குறு நடுத்தர தொழில் முனைவர்களின் வர்த்தக விரிவாக்கம், மூலதன செலவுகளுக்கு உதவும் நோக்கில் இந்நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்திய தொழில் முனைவர்கள் பயன்பெறும் வகையில் தொழில் முனைவோர் மேம்பாட்டு கூட்டுறவு அமைச்சின் கீழ் மற்றுமொரு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற திட்டங்களை அமல்படுத்த முழு ஆதரவு வழங்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று அவர் மேலும் கூறினார்.
சிங்கப்பூரில் ஒரே கடையில்
20க்கும் அதிகமான திருட்டுச் சம்பவங்கள். சிங்கப்பூரில் சைனா டவுன் பகுதியில் உள்ள நினைவுப் பொருள் விற்பனை கடை ஒன்றில் 20க்கும் அதிகமான திருட்டுச் சம்பவங்கள் நிகழ்ந்துள்ளன. இது 7 மாதங்களில் பதிவான எண்ணிக்கை என்று கடை உரிமையாளர் ஐவன் 8 world செய்தியிடம் தெரிவித்தார். காவல்துறையில் புகார் கொடுத்துவிட்டேன், ரகசிய கேமரா பொருத்திவிட்டேன், திருடர்களின் படத்தை கடைக்கு வெளியே ஒட்டிவிட்டேன். ஆனாலும் கடையில் தொடர்ந்து திருட்டுச் சம்பவங்கள் நடக்கின்றன என்று அவர் வருத்தம் தெரிவித்தார். WOWSG எனும் ஐவனின் கடை 20 திரங்கானு ஸ்ட்ரீட்டில் அமைந்துள்ளது. ஒரே நாளில் ஆக அதிகமாக 4 திருடர்கள் கைவரிசையை காட்டிய சம்பவங்களும் உண்டு என்றார் அவர். அவர்களில் சிலர் உள்ளூரைச் சேர்ந்த வயதானவர்கள், மற்ற சிலர் சுற்றுப்பயணிகள். கருப்பு கண்ணாடியை அணிந்து பார்க்கும் சிலர் கடைகளிலிருந்து ஒன்றும் தெரியாதது போல் வெளியேறி விடுவதாக அவர் மேலும் கூறினார். கிள்ளான் பள்ளத்தாக்கில் தண்ணீர் விநியோக தடை, 182 தண்ணீர் லாரிகள் தயார் நிலையில் வைப்பு. கிள்ளான் பள்ளத்தாக்கில் அட்டவணையிடப்பட்ட நீர் விநியோக தடை இன்று முதல் தொடங்குவதால் நீரை சேமித்து வைத்துக் கொள்ளுமாறு அப்பகுதி வாழ் மக்கள் மீண்டும் நினைவுறுத்தப்படுகின்றனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு 182 தண்ணீர் லாரிகள் அனுப்பப்படுகின்றன. குறிப்பாக அதிக தேவையுள்ள மருத்துவமனைகள், கிளினிக்குகள், சிறுநீரக சுத்திகரிப்பு நிலையங்கள் போன்ற பகுதிகளுக்கு அதில் முன்னுரிமை தரப்படும் என ஆயர் சிலாங்கூர் அறிவித்துள்ளது. நீர் சுத்திகரிப்பு ஆலைகளில் பராமரிப்பு பணிகளுக்கு வழிவிடுவதற்காக அட்டவணையிடப்பட்ட இந்த தண்ணீர் விநியோக தடை ஏற்பட்டுள்ளது. இதில் Petaling, Klang, Shah Alam, Gombak, KL, Ulu Selangor, Kuala Selangor ஆகிய வட்டாரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. நாளை அதிகாலை முதல் கட்டங்கட்டமாக தண்ணீர் விநியோகம் வழக்க நிலைக்கு திரும்பும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.